பைரவின்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். பைரவி கிட்ட சிந்து வந்து அந்த இடத்தெல்லாம் நிலத்தை விற்கணும்னு சொல்லிட்டு ஏன் மகா அத்தையும் எசக்கி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பைரவி இருந்து அண்ணா அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் அதுக்காக வேண்டி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஆறுமுகம் வந்து பைரவி கிட்ட எப்படியா அந்த இடத்த வித்துடலாம், அதில் தான் எதுவுமே விளையிலையே அப்படிங்கிற மாதிரி பேசும்போது இல்லை அந்த ரிப்போர்ட் வரட்டும் அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பைரவி சொல்லிடுறாங்க. மறுபடியும் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தும்பா அதாவது மகாவும் எசக்கியும் அந்த ரிப்போர்ட் அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதாவது ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி சீக்கிரமாக நம்ம இடத்த வித்துடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு திட்டத்தை போடுறாங்க. பைரவி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால எதுவுமே முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த அந்த இடத்த வாங்குறதுக்கு உண்டான அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எசக்கி சொல்லிடுறாங்க. அவங்களும் பார்த்தோம்னா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணி பைரவியை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சரி வித்துடலாம் அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி பார்த்தோம்னா எல்லாருமே பேசி பைரவி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சிந்து இடையில பேசுகிறாங்க, பைரவி பேசி பார்க்குறாங்க. இருந்தாலும் மகா வந்து விடாப்பிடியாக ரொம்ப ஓவர் ஆக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது இன்றைக்கான எபிசோடில். பார்த்தோம்னா அவங்க வந்து இடத்த விற்கணும்னு சொல்லி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து எசக்கி எல்லாரும் மாறி மாறி பேசுகிறாங்க. பாவம் ஆறுமுகத்துக்கு ஒன்றுமே புரியல. ஆறுமுகமும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இடத்தை எல்லாம் வித்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தா ரியல் எஸ்டேட்காரங்களும் வந்துடுறாங்க. இவங்களோட அந்த 100 ஏக்கர் நிலத்துக்கு வந்து 25 கோடி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வாசு இருக்கார்ல, அதாவது சிவாவுடைய அப்பா இருக்கார்ல, அவர் வந்து 25 கோடி ரொம்ப கம்மியாக இருக்குது, அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அப்படி இப்படின்னு பேசி மகா 30 கோடின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பைரவி வந்து ஃபோன்லாம் பேசிக்கிட்டே அப்பயே அப்பப்போ அந்த வந்து ரிசல்ட் வந்துருச்சானுங்கிறத பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. மகா ரொம்பவுமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க அட்வான்ஸ் பணத்தை எடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி பணமும் கொடுத்துட்றாங்க. இங்கே எசக்கியும் அதே மகாவும் எசக்கியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட ஒரு 50 லட்சம் கமிஷனும் பேசியிருக்கிறாங்க. இப்போ அந்த பணத்தையும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணி வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் கையெழுத்து போடலாம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா ஃபோன் வந்துடுது. இப்போ பைரவி கிட்ட சொல்கிறாங்க, அந்த மாதிரி நான் மெயில் பண்ணியிருக்கேன் அதோட ரிப்போர்ட் அப்படின்னு சொன்னதுமே பைரவி இருந்துட்டு நான் போய் அந்த ரிப்போர்ட்டை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம் கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் அதாவது கொஞ்சம் நேரம் லேட் ஆகுதுங்கிறனால அதான் பணம் வாங்கியாச்சு எல்லாம் என்ன ஒன்று வேலை அதில் நீங்கள் கையெழுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி மகா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அன்னபூர்ணி ரொம்ப குழப்பத்தோட தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ஆறுமுகமும் கையெழுத்து போட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ சரி இப்போ கையெழுத்து போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வரும்போது பார்த்தோம்னா கரெக்டாக பைரவி அங்கேருந்து வந்து கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டில் வந்து அந்த நிலத்துல எல்லாம் விலையுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே எல்லாத்துக்கும் சந்தோஷமாகுது. அதோட இன்றைக்கான எபிசோட்டை ரொம்ப ஹாப்பியாக முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அந்த ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவா வந்து கபோர்டில் அதாவது பீரோவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஏற்கனவே அந்த ரிஜிஸ்டர் போஸ்டர் வந்துச்சு இல்லை, அந்த போஸ்டரை வந்து எடுத்து மகா மறைச்சி வச்சாங்களா அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி சொல்லி ரொம்ப திட்டிட்டு போகிறாங்க. இப்போ வாசு வந்து இப்போ மகா கிட்ட அந்த விஷயத்தை பேசுகிறாங்க. அதுக்கு மகா இருந்து இதை நான் எடுத்து ஒழிச்சு வச்சதுனால யாருக்கும் எந்த நஷ்டமும் வரலன்னு சொல்லும்போது நீ பெரிய தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இந்த விஷயத்தை வீட்டில் எல்லாத்தையும் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசு வந்து பலார்னு மகா ஒரு அறையை விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.